எனக்கு பெரிய சந்தேகம் ஒரு தடவை இருந்தது. அதை என் மகளே கேட்டேன், அம்மா எனக்கு கணக்குல ஒரு சந்தேகம்மா, ரொம்ப புலகாங்கிதமாயிட்டேன் நான். சொல்லுமா, நான் இன்ஜினியர் ஆனதே உன் சந்தேகத்தை தீர்த்து வைக்கதாம்மா, சொல்லுமா கணக்குல என்னம்மா சந்தேகம் உனக்கு, ஏம்மா மேத்ஸ் மிஸ் எப்பவுமே லீவு போட மாட்டேன்றாங்கன்னு கேட்டேன். அப்புறம் அடுத்த நாள் ரொம்ப சந்தோஷமா வந்து, அம்மா எங்க மேத்ஸ் மிஸ் லீவு மாட்டிக்கி அப்படின்னா. அதுக்கு அடுத்த நாள் வருத்தமா வந்து, மேத்ஸ் மிஸ் பிடி பீரியடை கடன் வாங்கி நடத்திட்டாங்கம்மா. இந்த பிடி டீச்சர்ஸே பீரியட் கடன் கொடுக்கறதுக்குன்னே கடவுளால் படைக்கப்பட்டவர்கள். இப்ப இந்த இந்த மாதிரி மிடில் பெஞ்சில் நான் இருந்த போது இதே மாதிரி கிட்டத்தட்ட ஜான்வரி எனக்கு வந்து மார்ச், அப்பெல்லாம் கொஞ்சம் மார்ச் லேட் மார்ச்ல தான் எக்ஸாம் இருக்கும். சில சமயம் ஏப்ரலுக்கு கூட போயிடும் எக்ஸாம் இருந்தது.
அந்த கலர் தாங்க இந்த கேமராவில்
இதே போல எங்க அம்மா ரொம்ப அடிக்கடி என்கிட்ட வந்து I think she was worried about me.
வீடியோ செம்மையாக இருக்கு. அது இல்லாமல் இந்த லென்ஸ் வேறு சரியாக இருக்கு, எனக்கு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கு.
படிச்சுட்டு இருக்கியா, கரெக்டா படிக்கிறியா? எங்க அம்மாவே வந்து எம்எஸ்சி பிசிக்ஸ் கோல்டு மெடலிஸ்ட்.
அக்யூரேட்டாக அதான் இந்த கேமரா வேணும் வேணும்.
அதனால அம்மா அடிக்கடி என்கிட்ட கேட்பாங்க, ஏதாவது சந்தேகம் இருக்கா? ஒரு சந்தேகம் படிச்சா தானே சந்தேகம் வரும், படிக்கவே இல்லைன்னா.
சாம்
நல்லா தான்மா படிச்சுட்டு இருக்கேன். இல்லம்மா நீ இன்னும் கொஞ்சம் கூட பெட்டரா அப்ரோச் பண்ணணும், இன்னும் இந்த மாதிரி எங்க அம்மா அட்வைஸ் பண்ணிக்கிட்டே இருக்க இருக்க அந்த வயசுல வர்ற ஒரு விதமான என்ன சொல்றது, ஒரு ரெபல் மாதிரி நம்ம நம்மளே நினைச்சுப்போம். நம்ம ரெபலும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது, சும்மா நினைச்சுக்க வேண்டியதுதான். ஸோ நான் என்ன பண்ணுவேன், படிக்காமலே இருந்தேன். அம்மா படி அப்படின்ன உடனே ஒரு நல்ல சென்னையில ஒரு மார்ச் மாசம் எப்படி இருக்கும், பட்ட உரிக்கிற வெயில், சும்மா படி படின்னு சொன்ன வச்சுக்கோ, என் புஸ்தகத்தை தொட மாட்டேன் அப்படின்னு எங்க அம்மாட்ட நான் பேசினேன். எங்க அம்மா இல்லைம்மா இல்லைம்மா சொல்லும்மா சொல்லும்மா சொல்லும்மா, ஆனா கொஞ்சம் படிச்சுட்டா நல்லதுமான்னாங்க. நான் உடனே நான் இங்க இருக்க மாட்டேன், ஸ்கூலுக்கு போய் என் ஃப்ரெண்ட்ஸோட ஜாயிண்ட் ஸ்டடி பண்றேன்னு ஸ்கூலுக்கு போயிட்டேன். எங்க ஸ்கூல்ல அது மாதிரிலாம் அலோவ் பண்ணுவாங்க. இந்த ஜாயிண்ட் ஸ்டடின்னு ஒண்ணு இருக்குல்ல, படிக்கவே கூடாதுன்னு ஒருத்தன் முடிவு பண்ணா அவன் என்ன செய்யணும்னா ஜாயிண்ட் ஸ்டடி தான் பண்ணணும். ஜாயிண்ட் ஸ்டடின்றது அவ்வளவுதான். இங்க இருக்கிற அப்பா அம்மாக்களுக்கு ஒருவேளை தெரியலன்னா இதெல்லாம் தெரிஞ்சுக்கங்க. ஜாயிண்ட் ஸ்டடினா படிக்காம இருக்கிறதுக்கான ஒரு வழி. அது தன்னந்தனியா படிச்சா மாத்திரம் தான் படிக்க முடியும் மனுஷனால். தயவு செய்து அதை தெரிஞ்சுக்கங்க.
மேலே அவுட்டா?
When you're doing a project, it is different.
மேலே அந்த பாயிண்ட் out
நீங்க கல்லூரிக்கு போயிட்டு ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுகிற போது சேர்ந்துதான் பண்ணணும். ஏன்னா அதுதான் டீம் ஸ்பிரிட்ன்றது. ஆனா படிப்பது learning is an isolated process. நீ தனியா தான் கற்றுக்கொள்ள முடியும். அதனாலதான் வள்ளலார் தனித்திரு, பசித்திரு, விழித்திருன்னு சொன்னார்.
ம் எது அதேதான்.
ஒரு ப்ராசஸ்ல நீ தெரிஞ்சுக்கணும்னா மூணு அவசியம்.
ஃபிளாஷ்
தனித்திரு, பசித்திரு, விழித்திரு. நல்ல திம்முன்னு தின்ன அப்புறமா படிக்கவே முடியாது, படிக்கிறது சாத்தியம் இல்லை, குரூப்பா படிக்க முடியாது. விழித்திரு, விழித்திருன்னா தூங்காம விழித்திருன்னு இல்ல, உன் மனசுக்குள்ள அவேர்னஸோட இரு, கான்சியஸா இரு.
அந்த கம்பிக்கு போகணும்னா முதல் கிரைட்டீரியா என்னன்னா இந்த கம்பியை விட்டுறணும். இதை விட்டாதான் அதை பிடிக்க முடியும். நான் அதை பிடிப்பேன், இருந்தாலும் பத்திரத்துக்கு இதையும் பிடிப்பேன்னா நீ ரெண்டுத்தையும் பிடிக்க கீழே தான் விழணும். அதனால சர்க்கஸ் பார் விளையாட்டில் அவர்கள் சொல்லித் தருகிற முதல் விஷயமே, அதை பிடிக்க வேண்டும் என்றால் இதை விடு. இதை விட்டு அங்க தாவினாதான் உன்னுடைய போக்கஸ் முழுக்க அங்க இருக்கும். இதை பிடிச்சிட்டு அதை பிடிக்க ட்ரை பண்ணனா இதுதான் இருக்கே என்னை பார்த்து கொள்வதற்கு என்று மனம் இதுல இருக்குமே தவிர அங்க போகாது. So that's called leaving your comfort zone and migrating to something else. அதை பற்றி அந்த ஆசிரியர் சொன்னார். எனக்கு அதுவும் பெரிய வியப்பாக இருந்தது. அவருக்கு என்னுடைய நன்றியும் வணக்கங்களும். எல்லாவற்றையும் விட நிறைவாக எனக்கு பெரிய வியப்பு, இதுவரை நான் எந்த இடத்திலுமே இப்படி ஒன்றை பார்த்தது இல்லை. நானும் நிறைய தமிழகத்திலே இருக்கிற ஏகப்பட்ட கல்லூரிகள், சில சமயம் பள்ளிகளுக்கு பயணம் செய்து கொண்டே இருக்கிறேன். எந்த இடத்துலையுமே இன்னைக்கு நான் கவுண்ட் பண்ண மட்டும் கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்சம் ரூபாய் பசங்களுக்கு திருப்பி கொடுத்துருக்கீங்க. நான் கவுண்ட் பண்ண மாட்டோம். உண்மையா சார்? அது இந்த யானை வாய்க்குள்ள போன கரும்பு எப்படி திரும்பி வராதோ, பள்ளிக்கூடத்துக்கு கட்டின ஃபீஸ் திரும்பி வந்து நான் கேள்விப்பட்டதே இல்லை. இந்த பள்ளியில் தான் முதல் முறையாக. நல்ல கைதட்டலாம் இன்னும் கூட. இது மாணவர்களுக்கும் அவர்களுடைய பெற்றோர்களுக்கும் பொருளாதார ரீதியாக உதவியாக இருக்கும் என்பது ஒன்று. அதை தாண்டி நாங்க வச்சிருக்கிற அந்த மதிப்பெண்களை தாண்டி படிக்கிற மாணவர்கள் இருக்கிற போது அவர்களுக்கு அவர்கள் கட்டின அந்த ஃபீஸை திரும்பி தருவது என்பது அவர்களுடைய மனத்தில் தன்னம்பிக்கையை செழிக்கச் செய்கிற ஒரு மாபெரும் செயலாக அந்த பிஞ்சு மனங்களில் இருக்கும். அவங்களோட கான்பிடன்ஸ் அது ரொம்ப ரொம்ப வளர்த்து எடுக்கும். அப்பா அம்மாட்ட போய் அந்த பிள்ளைங்களாம் சொல்லும், பாத்தியா நீ கட்டினா கட்டினா தினம் சொல்லிட்டே தெரிஞ்ச பாரு, பாரு திரும்பி வந்துருச்சு பாத்தியா அப்படி சொல்லுகிற போது அந்த அப்பா அம்மாக்களினுடைய முகத்திலே ஒரு புன்னகை மலரும் இல்லையா, அது it's priceless, அது விலை மதிப்பற்றது. அந்த மிகச் சிறப்பான ஒரு செய்கையை இங்கே செய்திருக்கிற இந்த பள்ளி நிர்வாகத்துக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். அதுவும் எனக்கு வியப்பாக இருந்தது. கடைசி வியப்பு அதையும் சொல்லிட்டா தானே. நான் நான் நிறைய உங்க ஊருக்கு வந்திருக்கேன், நிறைய முறை வந்திருக்கேன். இவ்வளவு கம்மியா உங்க ஊர்க்காரங்க கைத்தட்டி இதுலதான் முதல் தடவை பாக்குறேன். இன்னும் கொஞ்சம் தட்டலை, ஏன் அவ்வளவு பயப்படுறீங்க?
உங்க மாவட்டம் பக்கத்துல இருக்கிற மதுரை மாவட்டமே ரசிகர்களினுடைய குலுக்கலால அதிருகின்ற நகரங்கள் உங்க நகரங்கள். நீங்க அதனால கிளாஸ்ல டீச்சர் திட்டுவாங்களோன்னு பயந்துகிட்டே கை தட்டுற மாதிரி தட்டக்கூடாது. நல்லா ஜாலியா இருங்க, ரிலாக்ஸ்டா இருங்க. பெற்றோர்களுக்கும் அப்படித்தான். இந்த எதிரில் இருக்கிற இந்த செக்மெண்ட்ல எல்லா நாற்காலிகளும் நிறையவில்லை, இங்கே நிறைய நாற்காலிகள் நிறைந்திருக்கிறது. அன்பு மாணவ கண்மணிகளே, நான் உங்களிடம் அதை பற்றித்தான் பேச வந்திருக்கிறேன். சில சமயம் வாழ்க்கை உங்களை ஒரு பக்கத்திலே நிறுத்தி வைக்கும். நீங்கள் நிறுத்தி வைக்கிற பக்கத்தில் பார்க்கிற போது நீங்கள் எதிர்பார்த்த அளவு சிலது இருக்காது. அதனால அப்படியே பார்த்துட்டு அப்படியே தான் பேசணும்னு இல்லை, கொஞ்சம் திரும்பி இந்த பக்கம் பார்த்தா எதிர்பார்த்ததை விட அதிகமாக இருக்கும். வாழ்க்கை இப்படித்தான் இருக்கும். இதை உங்களிடம் சொல்லுவதற்காகத்தான் இன்றைக்கு நான் வந்திருக்கின்றேன். இப்போ வியப்புகள் எல்லாம் முடிந்து விட்டது, அதனால ஆரம்பிக்கலாங்களா? இங்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் நல்ல பிளேசஸ் எல்லாம் போட்டுட்டு இங்க வந்திருக்கீங்க. எல்லாருமே மகிழ்ச்சியாகத்தான் நீங்க உட்கார்ந்து இருக்கிறீர்களா அப்படின்னு எனக்கு தெரியல. ஆம், சில சமயத்துல போரா கூட இருக்கும். ஆனா உன்னை யாரையாவது கூட்ட வந்து பேச வச்சு என்று தோன்றத்தான் தோன்றும். அந்த வயசு அப்படி. நான் பிளஸ் டூலாம் படிச்சு ரொம்ப வருஷம் முடிஞ்சு போயிடுச்சு. என் பொ-, என்னுடைய மகள்களே பள்ளியெல்லாம் தாண்டி கல்லூரிக்கெல்லாம் போயிட்டாங்க. இருந்தாலும் அந்த பள்ளி நாட்களினுடைய மகிழ்ச்சி என்பது தனித்துவமானது. அதுல என்ன ஆச்சுன்னா, ஸ்கூல்ல இருக்கிற மட்டும் அது தெரியவே தெரியாது. தினம் எரிச்சலாவே இருக்கும். எத்தனை ரிவிஷன் டெஸ்டியா வைப்பீங்க? ஒரு கணக்கு வேணாம், ஒரு வழக்கு வேணாம். இப்பதானே ஒரு ரிவிஷன் டெஸ்ட்டை முடிச்சோம். அதுவும் பிளஸ் டூ படிக்கிற ப-, பிள்ளைங்க இருக்கே, ஆழ்ந்த அனுதாபங்கள். வேற என்ன சொல்லுவது? ஒரு டென்த்து பிள்ளைங்களும் இங்க இருக்கா? டென்த்து பிள்ளைங்க பரவாயில்ல, அஹ், உம், இன்னும் அவ்வளவு தூரம் அந்த சீரியஸ்னஸ் உங்களுக்கு தெரியாது. அதே மேத்ஸு, அதே சயின்ஸு, அதே சோசியல் சயின்ஸு, தமிழ், இங்கிலீஷு அப்படிதான் இருப்பீங்க. ப்ளஸ் டூ போனால் தான் தெரியும். என்ன தெரியும்னா, உலகத்துல நமக்கு அட்வைஸ் பண்ண எவ்வளவு பேர் இருக்காங்கன்னு நமக்கு தெரிஞ்ச இடத்துக்கே பிளஸ் டூக்கு வரணும். நாம எல்லாரும் அட்வைஸ் பண்ணுவாங்க. எனக்கெல்லாம் எங்க வீட்டு போஸ்ட்மேன் ஒருத்தர் இருப்பாரு. அப்பெல்லாம் போஸ்ட்மேன் தானேங்க. நாங்க என்ன இந்த சாதனங்கள்லாம் இல்லாம அந்த அப்படிதானே வளர்ந்தோம். வீட்டுல டிவி வாங்குறதுக்கு எங்க அப்பா என்ன கண்டிஷன் போட்டாருன்னா, முதல்ல பிளஸ் டூ எக்ஸாம முடி, அப்புறம் தான் வீட்டுல டிவியே இல்லாம இருந்தேன்னு நான் சொன்னா என் பெண்ணெல்லாம் என்ன கேவலமா பாக்குறா, இப்படி கூட ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருக்க தேவையா அப்படின்ற ரேஞ்சில் பாப்பா. டிவி எங்க அப்பா வாங்கி தர மாட்டேன்டாரு. பிளஸ் டூ முடி அப்புறம் தான் டிவி. அப்ப டிவிலாம் வந்துருச்சு. இருந்தாலும் எங்க அப்பா வாங்கி தரல. பிளஸ் டூ எக்ஸாம் முடிஞ்ச அப்புறம் தான் எங்க வீட்டுக்கு டிவியே வந்தது. அப்ப செல்போன் வர்றதுக்கு எவ்வளவு ஆண்டுகள் ஆயிருக்குன்னு பாருங்க எங்களுக்கெல்லாம்.
ஆனா வீட்டுல ஃபோன் இருந்தது, லேண்ட்லைன் ஃபோன், கருப்பா பிசாஸ் மாதிரி இருக்கும். ஜிர்ரு ஜிர்ருன்னு அதை போட்டு ஒரு நம்பர் கிடைச்சா எங்களுக்குலாம் நோபல் பரிசு கிடைச்ச மாதிரி சந்தோஷமா இருக்கும். அதனால போஸ்ட்மேன் தான் தினம் வருவார். ஹமீத் அண்ணா அவரோட பேரு. இங்க பேசின அந்த தம்பி பேரும் அதுவா? சரி, அவ இவர் வேற ஹமீத், அவருக்கு ரொம்ப வயசா இருக்கும் இப்போ. ஹமீத் அண்ணா தான் போஸ்ட்மேன் எங்க எங்க ரூட்டுக்கு. அவர் வந்து போஸ்ட்மேன்னா அப்ப வந்து அப்படி லெட்டர் தூக்கி போ அப்படிலாம் போக மாட்டாங்க. அவங்க குடும்ப நபர்லயே ஒருத்தர் விட்டா ரேஷன் கார்டுல அவர் பேரை நாங்க போடுவோம். அந்த ரேஞ்சில் குடும்பத்தோட அவர் ஐக்கியமாயிருப்பார். லெட்டர் எடுத்துட்டு வருவாரு. அப்புறம் நாங்க அது பார்த்தா உங்க அம்மாவுக்கு ஒரு லெட்டர் வந்திருக்கு பிடி, உங்க அப்பாவுக்கு ஒரு லெட்டர் வந்திருக்கு பிடி, எல்லாம் சொல்லிட்டு அவர் போக வேண்டியதானே. தண்ணி கொண்டு வந்தார். சரி, அங்க போய் தண்ணி கொண்டு வந்த உடனே தண்ணி குடிச்சிட்டாது மனுஷன் போகணும்ல, போக மாட்டார். நல்லா படிக்கிறியா? படிக்கிறேன்னா உங்க அப்பா அம்மா பட்ட கஷ்டத்துக்கு நீ வந்து ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வாங்குற அளவு நீ படிக்கணும். நான் மனசுக்குள்ள நினைச்சுப்பேன், வடிவேல் இப்ப சொல்லுவாருல்ல, நீ தேவையா இது உனக்கு தேவையா? அதனால ஹமீத் அண்ணாவுடைய அட்வைஸ்ல இருந்து தப்பிக்கிறதுக்காகவே நான் என்ன பண்ணுவேன், அவர் வர நேரத்துக்கு அந்த இடத்துல இருக்கக்கூடாது, இங்க பின்னாடி போக வேண்டியது பக்கத்துல. அப்பவும் விட மாட்டார். எங்க வீட்டுல இருந்து அம்மாவோ யாரா போய் லெட்டர் வாங்கினா, பாப்பா எங்க படிச்சுட்டு இருக்கா, கூப்பிடுங்க, கூப்பிட்டு வச்சு அட்வைஸ் பண்ணிட்டு தான் போவார். அப்புறம் எங்க வீட்டு கீரை வைக்கிறதுக்கு ஒரு அக்கா வருவாங்க, அஞ்சல் அக்கான்னு நினைக்கிறேன் அவங்க பேரு. கீரை வித்துட்டு போகும்போது என்னை பார்த்த உடனே அவங்களுக்கு அழுக வந்துடும். நல்லா படிக்கட்டும், படிப்பு தான் நமக்கு. அது மூணாம் கிளாஸ் தான் படிச்சாங்க அந்த அக்கா. இருந்தாலும் படிப்பினுடைய முக்கியத்துவத்தை வாழ்க்கையினுடைய வறுமை சூழலால் கற்றுக்கொண்டவர்கள், அதனால அதை சொல்லுவாங்க. அப்புறம் திடீர்னு ஃபோன் வரும். அதான் நான் சொன்னேன்ல லேண்ட்லைன் ஃபோன் இருக்கு. எங்க அப்பா எடுத்து பேசு அப்படி மாதிரி, யாருப்பா பேசு, யாரு? எங்க சித்தப்பாவுடைய மச்சான் இருக்காருல்ல, அவருடைய தம்பி. சித்தப்பாவே யாருன்னு சரியா தெரியாது, அவருடைய மச்சானுக்கு ஒரு தம்பி இருக்காருன்ற தகவலே எனக்கு அப்பதான் தெரியும். எந்த எதுக்கு பேசணும், பேசணுன்ற பேசு. ஒரு இடத்துல நல்லா படிக்கணும்மா, ஃபர்ஸ்ட் மார்க் வாங்க, ஊரே நமக்கு அட்வைஸ் பண்ணும். பிளஸ் டூ படிக்கும் போது நமக்கு அட்வைஸ் பண்றவங்க எல்லாரும் நமக்கு அட்வைஸ் பண்ற அளவு அவங்களே படிச்சிருந்தா அவங்க பிளஸ் டூல அவங்க ஸ்டேட் ஃபர்ஸ்டே வாங்கியிருக்கணும். இதுதான் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. டீச்சர்ஸ் பண்ற அட்வைஸை பத்தி நான் எதுவும் சொல்லக்கூடாது, ஏன்னா பாவம் அவங்க அட்வைஸ் பண்றதுக்கு தான் அவங்களுக்கு சம்பளமும் கொடுக்கப்படுகிறது. அதனால அவங்க பண்ணித்தான் ஆகணும், பாடம் சொல்லி தராங்க. இது கொஞ்சம் கஷ்டமா இருக்குல்ல, சும்மா ஓப்பனா பேசலாம், என்ன இப்போ ஜாலியாக தானே பேசணும். கொஞ்சம் கஷ்டமா இருக்கிற மாதிரி இருக்கும். எல்லாரும் அட்வைஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது இந்த வயசு அப்படி, உங்களுடைய வயசு, என் வயசு சொல்றேன், உங்க வயசு அப்படி. உங்கள் வயதில் நான் இருந்த போது நடந்த ஒரு சம்பவம், அதுலேருந்து ஆரம்பிச்சாதான் சரியா இருக்குன்னு நினைக்கிறேன். நான் பிளஸ் டூ படிக்கிற மட்டும் ஓரளவு நல்லா தான் படிச்சுட்டு இருந்தேன். ரொம்ப I was not a poor student. இப்ப இந்த முதல் ரோல உட்காரத்துக்குனே கடவுள் சில பேரை படைத்து அனுப்பி இருக்கிறார் அல்லவா? அந்த டீச்சர் வந்து தும்மினா கூட நோட்ஸ் எழுதிப்பாங்க. ஏய் தும்முறாங்க, அதெல்லாம் எழுதக்கூடாது, வந்தாலும் வரும், உனக்கு எப்படி தெரியும்? அதுக்குன்னே கடவுள் சில பேரை படைச்சு. பிளஸ் டூல மட்டும் இல்லை, என்னோட engineering first set chemical engineering பேட்ச்லேயே அப்படி சில பேர் இருப்பாங்க. அவங்களெல்லாம் முன் வரிசையில நாங்கள் அனுப்பிச்சிடுவோம், நீ உட்காரு தம்பி, உனக்கு தான் அந்த லைன், நமக்கு எதுக்கு? ஏன்னா திடீர்னு வாத்தியார் கேள்வி கேட்டா, டீச்சர் கேள்வி கேட்டுட்டாங்க, என்னை பார்த்து கேட்பாங்க, you second row get up. நம்ம இருந்தாலும் பின்னாடி திரும்பி பார்ப்போம், நம்ம தான் செகண்ட் ரோல உட்காந்துருக்கோம், ஏன் நம்மளை கேட்கல? அப்புறம் முன்னாடி ஒருத்தர் இருந்தா அவங்க தலைக்கு பின்னாடி எக்ஸாக்டா நம்ம தலையை செட் பண்ணி நம்ம மறைஞ்சிக்கலாம். செய்யறீங்களா இல்லையா? சும்மா ரொம்ப நல்ல பிள்ளைங்க மாதிரிலாம் நடிக்காதீங்க. அப்ப முன்னாடி ஒருத்தர், அதுக்குன்னே கடவுள் சில பேரை படைத்திருக்கிறார். அதே மாதிரி பின் ரோல்ல இருக்கிறதுக்குன்னு கடவுள் சில பேரை படைத்திருக்கிறார். எதுக்குமே கவலைப்படாம, எதுக்கும் அஞ்சாம, அநேகமா அவங்க ரொம்ப பெரிய ஆள் ஆயிடுவாங்க வாழ்க்கையில, அது வேற விஷயம். இவங்க ரெண்டு பேருமே வந்து what I would call as outliers. Normal distribution இருக்கா இல்லையா உங்களுக்கு? பிளஸ் டூ பசங்களுக்கு இருக்காமா? மேத்ஸ் டீச்சர் யாருமே காணுமே, இருக்காங்களா? சார் இருக்காங்களா? இந்த நார்மல் டிஸ்ட்ரிபியூஷனுக்கு ஒருவேளை இது மட்டும் படிக்கலைன்னா காலேஜில் வந்து கட்டாயமாக படிப்பீங்க. நார்மல் டிஸ்ட்ரிபியூஷனுக்கு இப்படி இருக்கும். இதுல இந்த சைடு இருக்கிற ரெண்டுத்தையும் அவுட்லயர்ஸ்னு சொல்லுவோம். இப்ப நான் சொன்ன அந்த முதல் ரோ கடைசி ரோ அவங்களாம் outliers. But eighty percent of the population அந்த நார்மல் டிஸ்ட்ரிபியூஷன் கர்வுக்குள்ள இருக்கிறவங்க அவதான் நாம எல்லாரும். பெரும்பாலானவர்கள் நடுவரிசைகளில் உட்கார்ந்திருப்பவர்கள். நமக்கு என்னன்னாக்க திடீர்னு பார்த்தா தொண்ணூத்தஞ்சு வாங்கிடுவோம். இப்போ நம்ம ஃப்ரெண்டு உடனே எனிமி ஆயிடுவான். நமக்கு ஃப்ரெண்டு தான் இவ்வளவு நேரம், ஆனா எனிமி ஆயிடுவான். ஏய் நைன்டி ஃபைவா கவுண்ட் பண்ணு ஒரு தடவை. நாமே பேப்பரை மூடி வச்சுட்டு வீட்டுக்கு போற மூட்ல இருக்கோம். ஏன்னா கவுண்ட் பண்ணி டீச்சர் கூடுதலா மார்க் போட்டா கம்மி பண்ணிடணும்னு நம்ம ஃப்ரெண்டு நினைக்கிறா. அவ்வளோ நல்ல ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு அமைவாங்க சில சமயம்.
ஏ அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, எங்க டீச்சர் கவுண்ட் பண்றது எப்பவுமே கரெக்டா இருக்கும், தப்பே பண்ண மாட்டாங்க, படாலும் மூடி வச்சிருவோம். அடுத்த பரீட்சையில பார்த்தா அறுபத்தேழு தான் வரும். எதனால தொண்ணூத்தஞ்சு வந்தது, எதனால அறுபத்தேழு வந்தது, கடைசி மட்டும் நமக்கு புரியவே புரியாது. டீச்சரே நம்மளை கூப்பிட்டு நீ என்னதான் இருக்க, நீ ஒரு தடவை தொண்ணூத்தஞ்சு வாங்குற, ஒரு தடவை அறுபத்தேழு, ஒரு முடிவுக்கு வா, நீ நீ யாருன்னு ஒரு முடிவுக்கு வா அப்படின்னு டீச்சரே திட்டுற அளவு இருக்கும். இப்ப இந்த மாதிரியான நடுத்தர பெஞ்சஸ்ல இருந்த ஸ்டூடெண்ட்ஸ்ல நானும் ஒருத்தி. I did score well in some papers. எனக்கு வந்து physics was always my favourite paper. அதனால் அதில் ஒரு மாதிரி வந்துடும். பாக்கியிலலாம் இந்த கணக்கு டீச்சர் எல்லாம் கடவுள் ஏன் படைச்சாருன்னு நானும் நினச்சிருக்கேன். கவலைப்படாதீங்க, நீங்கள் மட்டும்தான் நினச்சிங்கன்னு இல்லை. எனக்கு பெரிய சந்தேகம் ஒரு தடவை இருந்தது. அது என் மகளே கேட்டேன், அம்மா எனக்கு கணக்கில் ஒரு சந்தேகம்மா, ரொம்ப புலகாங்கிதமாயிட்டேன் நான். சொல்லுமா, நான் என்ஜினியர் ஆனதே உன் சந்தேகத்தை தீர்த்து வைக்கதாம்மா, சொல்லுமா கணக்குல என்னம்மா சந்தேகம் உனக்கு, ஏம்மா மேத்ஸ் மிஸ் எப்பவுமே லீவுக்கு போட மாட்டேன்றாங்கன்னு கேட்டேன். அப்புறம் அடுத்த நாள் ரொம்ப சந்தோஷமா வந்து, அம்மா எங்க மேத்ஸ் மிஸ் லீவு மாத்திக்கி அப்படின்னா. அதுக்கு அடுத்த நாள் வருத்தமா வந்து, மேத்ஸ் மிஸ் பிடி பீரியடை கடன் வாங்கி நடத்திட்டாங்கம்மா. இந்த பிடி டீச்சர்ஸே பீரியட் கடன் கொடுக்கறதுக்குன்னே கடவுளால் படைக்கப்பட்டவர்கள். இப்ப இந்த இந்த மாதிரி மிடில் பெஞ்சில் நான் இருந்த போது இதே மாதிரி கிட்டத்தட்ட ஜான்வரி எனக்கு வந்து மார்ச், அப்பெல்லாம் கொஞ்சம் மார்ச் லேட் மார்ச்ல தான் எக்ஸாம் இருக்கும். சில சமயம் ஏப்ரலுக்கு கூட போயிடும் எக்ஸாம் இருந்தது.
அந்த கலர் தாங்க இந்த கேமராவில்
இதே போல எங்க அம்மா ரொம்ப அடிக்கடி என்கிட்ட வந்து I think she was worried about me, படிச்சுட்டு இருக்கியா, கரெக்டா படிக்கிறியா?
வீடியோ செம்மையாக இருக்குது. அது இல்லாமல் இந்த லென்ஸ் வேறு சரியாக இருக்குது, எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குது.
எங்க அம்மாவே வந்து எம்எஸ்சி பிசிக்ஸ் கோல்டு மெடலிஸ்ட்.
அக்யூரேட் பார்க்குறதுக்கு ஆனால் இந்த கேமரா வேணும் வேணும்.
அதனால அம்மா அடிக்கடி என்கிட்ட கேட்பாங்க, ஏதாவது சந்தேகம் இருக்கா? ஒரு சந்தேகம் படிச்சா தானே சந்தேகம் வரும், படிக்கவே இல்லைன்னா.
சாம்
நல்லா தான்மா படிச்சுட்டு இருக்கேன். இல்லம்மா நீ இன்னும் கொஞ்சம் கூட பெட்டரா அப்ரோச் பண்ணணும், இன்னும் இந்த மாதிரி எங்க அம்மா அட்வைஸ் பண்ணிக்கிட்டே இருக்க இருக்க அந்த வயசுல வர்ற ஒரு விதமான என்ன சொல்றது, ஒரு ரெபல் மாதிரி நம்ம நம்மளே நினைச்சுப்போம். நம்ம ரெபலும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது, சும்மா நினைச்சுக்க வேண்டியதுதான். ஸோ நான் என்ன பண்ணுவேன், படிக்காமலே இருந்தேன். அம்மா படி அப்படின்ன உடனே ஒரு நல்ல சென்னையில ஒரு மார்ச் மாசம் எப்படி இருக்கும், பட்ட உரிக்கிற வெயில், சும்மா படி படின்னு சொன்ன வச்சுக்கோ, என் புஸ்தகத்தை தொட மாட்டேன் அப்படின்னு எங்க அம்மாட்ட நான் பேசினேன். எங்க அம்மா இல்லைம்மா இல்லைம்மா சொல்லுமா சொல்லுமா சொல்லுமா, ஆனா கொஞ்சம் படிச்சுட்டா நல்லதுமா. நாங்க நான் உடனே நான் இங்க இருக்க மாட்டேன், ஸ்கூலுக்கு போய் என் ஃப்ரெண்ட்ஸோட ஜாயிண்ட் ஸ்டடி பண்றேன்னு ஸ்கூலுக்கு போயிட்டேன். எங்க ஸ்கூல்ல அந்த மாதிரிலாம் அலோவ் பண்ணுவாங்க. இந்த ஜாயிண்ட் ஸ்டடின்னு ஒண்ணு இருக்குல்ல, படிக்கவே கூடாதுன்னு ஒருத்தன் முடிவு பண்ணா அவன் என்ன செய்யணும்னா ஜாயிண்ட் ஸ்டடி தான் பண்ணணும். ஜாயிண்ட் ஸ்டடின்றது அவ்வளவுதான். இங்க இருக்கிற அப்பா அம்மாக்களுக்கு ஒருவேளை தெரியலன்னா இதெல்லாம் தெரிஞ்சுக்கங்க. ஜாயிண்ட் ஸ்டடினா படிக்காம இருக்கிறதுக்கான ஒரு வழி. அது தன்னந்தனியா படிச்சா மாத்திரம்தான் படிக்க முடியும் மனுஷனால். தயவு செய்து அதை தெரிஞ்சுக்கங்க.
மேலே அவுட்டா?
When you're doing a projects it is different.
மேலே இந்த பாயிண்ட் அவுட் பாயிண்டா?
நீங்க கல்லூரிக்கு போயிட்டு ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுகிற போது சேர்ந்து தான் பண்ணணும். ஏன்னா அதுதான் டீம் ஸ்பிரிட்ன்றது. ஆனா படிப்பது, learning is an isolated process. நீ தனியா தான் கற்றுக்கொள்ள முடியும். அதனாலதான் வள்ளலார் தனித்திரு, பசித்திரு, விழித்திருன்னு சொன்னார். ஒரு ப்ராசஸ்ல நீ தெரிஞ்சுக்கணும்னா மூணு அவசியம். தனித்திரு, பசித்திரு, விழித்திரு. நல்ல திம்முன்னு தின்ன அப்புறமா படிக்கவே முடியாது, படிக்கிறது சாத்தியம் இல்லை, குரூப்பா படிக்க முடியாது. விழித்திரு, விழித்திருன்னா தூங்காம விழித்திருன்னு இல்ல, உன் மனசுக்குள்ள அவேர்னஸோட இரு, கான்சியஸா இரு. இந்த மூன்று இருந்தால்தான் கற்றல் என்ற பாதையில் பயணம் செய்யவே முடியும். இப்ப நான் எங்க அம்மாட்ட சொன்னேன், நீங்க இருந்தா சொல்லிட்டே இருப்பம்மா, உன் தொல்லை ரொம்ப அதிகமா இருக்கு. நான் ஸ்கூலுக்கு போய் ஜாயிண்ட் ஸ்டடி பண்ணேன்னு எங்க பள்ளிக்கு போயிட்டேன். ஒரு அரசு பெண்கள் பள்ளியில தான் நான் படிச்சேன்னா, என் ஃப்ரெண்ட்ஸ் நாலஞ்சு பேர் வந்துட்டாங்க. அங்கெல்லாம் அங்க உட்காந்து பேசிட்டு இருந்தோம். அப்பதான் முரட்டுக்காளை ரிலீஸ் ஆயிருந்தது. எவ்வளவு முக்கியமான சம்பவம் வாழ்க்கையில யோசிச்சு பாத்தீங்களா இல்லையா நீங்க? இப்ப வாரிசு துணிவு வந்திருக்கு, அன்னைக்கு படினா நமக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும். அது மாதிரி அப்போ முரட்டுக்காளை ரிலீஸ் ஆயிருந்த சமயம் நாங்க பயங்கரமான சூப்பர் ஸ்டாரோட ஃபேன். அதை பத்தி பேசி அதுல அனலைஸ் பண்ண ஒண்ணுமே கிடையாது அந்த படத்துல. இருந்தாலும் நாங்க அதை அனலைஸ் பண்ணி திடீர்னு பார்த்தா தூரத்துல இந்த மாதிரி கிட்டத்தட்ட எங்க கிரவுண்ட் இப்படிதான் இருக்கும், வாசல் வந்து அங்க இருக்கும், நாங்க இங்க உட்காந்துருக்கோம். திடீர்னு வாசல்ல பார்த்தா எங்க அம்மா வராங்க. எங்க அம்மா எங்க கிளம்பி வராங்க, மத்தியானம் ஒரு ஒரு மணி ஒன்றரை மணி இருக்கு. இவங்க ஏன் வராங்க ஸ்கூலுக்கு? அவங்க கையில கொடை இருக்கு, ஆனா கொடை அவங்க விரிக்கல. வெயில் அப்படியே அப்படி வெயில், கொடையை விரிக்காம நடந்து வராங்க, டிஃபன் பாக்ஸ தூக்கிட்டு வராங்க. இங்க வந்து இவ்வளவு தூரம் நடந்து வந்த பிறகு நான் வந்து என்னம்மா அப்படின்னு கேட்டேன். நீ படிக்கிறேன்னு ஏம்மா சாப்பாட்டை வீட்லயே வச்சுட்டு வந்துட்ட, சாப்பிட்டுட்டு படிக்க என்ன அப்படின்னு அந்த டிஃபன் பாக்ஸ் என்கிட்ட கொடுத்தாங்க. கொடுத்துட்டு கொஞ்சம் திரும்பி போயிட்டு ஒரு அஞ்சடி நடந்துட்டு திரும்பி வந்தாங்க. நீ வரும்போது வெயிலா இருந்தா கொடையை விரிச்சிட்டு வான்னு கொடையை என்கிட்ட கொடுத்துட்டு நடந்து போனாங்க. எனக்கு அப்பதான் தோணுச்சு, வெயில நடந்து வந்த அவங்க கொடையை அதுவரை விரித்து கொள்ளவில்லை, அந்த கொடையை மூடித்தான் வந்தாங்க. என்கிட்ட கொடையை கொடுத்துட்டு நீ திரும்பி வரும்போது வெயிலா இருந்தா கொடையை விரிச்சிட்டு வான்னு சொல்லி சாப்பாட்டு பைய கொடுத்துட்டு நடந்து போனாங்க. நான் அங்கேருந்து பார்த்துட்டு இருக்கேன், இங்க இருந்து இவ்வளவு தூரம் நடக்கிறாங்க. சமீபத்துல நிச்சயமா பசங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கேர்ள்ஸுக்கும் தெரிஞ்சிருக்கும். டி டுவெண்ட்டில இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் நடந்தது இல்ல, நம்ம அதுல ஜெயிச்சோம். மேட்ச்ல மொத்தமா ஜெயிக்கல, பட் இந்தியா பாகிஸ்தான் மேட்ச்ல நாம ஜெயிச்சோம். அப்ப Ashwin came to play when there were only two balls remaining. ரெண்டே ரெண்டு பந்துகள் பாக்கி இருந்த போது இந்த சைட்ல கோலி இருந்தாரு, அஸ்வின் வந்து வரும்போது ரெண்டே ரெண்டு பால் தான் remaining. And I think we required four runs or five runs. Ashwin வந்து அதை பத்தி சொல்லும்போது சொன்னாரு, it was the longest walk of my life என்று சொன்னார். அவர் வந்து உள்ள இருந்து ட்ரெஸ்ஸிங் ரூம்ல இருந்து அந்த சென்டர் ஆஃப் the கிரவுண்டுக்கு வர்றதுக்கு நடந்த நடை வந்து it is the longest walk of my life. அன்னைக்கு நான் பார்த்தேன், எங்க அம்மா இங்க இருந்து அது மட்டும் நடந்து போனது. It is the longest walk I have seen in my life. நான் பார்த்துட்டே இருந்தேன். எனக்கு எனக்குள்ள என்னவோ ஒன்று பிசைந்தது. எதுக்காக சாப்பாட்டை எடுத்துக்கிட்டு கொடையை தான் விரிக்காம எனக்கு வந்து கொடுத்துட்டு போறாங்க, இந்த அம்மாவுக்கு நான் என்ன செய்ய முடியும் என்ற எண்ணம் என் மனதுக்குள்ளே வந்தது.
முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கிரை என்று வைக்கப்படும் முயூவ விளக்க உரை. நீதிமுறை செய்து குடிமக்களைக் காப்பாற்றும் மன்னவன் மக்களுக்கு தலைவன் என்று கருதி தனியே மதிக்கப்படுவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நீதி வழங்கி மக்களைக் காக்கும் அரசு மக்களைக் காக்கும் கடவுள் என்று கருதப்படும். கலைஞர் விளக்க உரை. நீதிநெறியுடன் அரசு நடத்தி மக்களைக் காப்பாற்றும் ஆட்சியாளன்தான் மக்களுக்கு தலைவன் எனப் போற்றப்படுவான். முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கிரை என்று வைக்கப்படும் முயூவ விளக்க உரை. நீதிமுறை செய்து குடிமக்களைக் காப்பாற்றும் மன்னவன் மக்களுக்கு தலைவன் என்று கருதி தனியே மதிக்கப்படுவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நீதி வழங்கி மக்களைக் காக்கும் அரசு மக்களைக் காக்கும் கடவுள் என்று கருதப்படும். கலைஞர் விளக்க உரை. நீதிநெறியுடன் அரசு நடத்தி மக்களைக் காப்பாற்றும் ஆட்சியாளன்தான் மக்களுக்கு தலைவன் எனப் போற்றப்படுவான். முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கிரை என்று வைக்கப்படும் முயூவ விளக்க உரை. நீதிமுறை செய்து குடிமக்களை காப்பாற்றும் மன்னவன் மக்களுக்கு தலைவன் என்று கருதி தனியே மதிக்கப்படுவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நீதி வழங்கி மக்களை காக்கும் அரசு மக்களைக் காக்கும் கடவுள் என்று கருதப்படும். கலைஞர் விளக்க உரை. நீதிநெறியுடன் அரசு நடத்தி மக்களைக் காப்பாற்றும் ஆட்சியாளன்தான் மக்களுக்கு தலைவன் எனப் போற்றப்படுவான். முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கிரை என்று வைக்கப்படும் முயூவ விளக்க உரை. நீதிமுறை செய்து குடிமக்களை காப்பாற்றும் மன்னவன் மக்களுக்கு தலைவன் என்று கருதி தனியே மதிக்கப்படுவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நீதி வழங்கி மக்களை காக்கும் அரசு மக்களைக் காக்கும் கடவுள் என்று கருதப்படும். கலைஞர் விளக்க உரை. நீதிநெறியுடன் அரசு நடத்தி மக்களைக் காப்பாற்றும் ஆட்சியாளன்தான் மக்களுக்கு தலைவன் எனப் போற்றப்படுவான். முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கிரை என்று வைக்கப்படும் முயூவ விளக்க உரை. நீதிமுறை செய்து குடிமக்களை காப்பாற்றும் மன்னவன் மக்களுக்கு தலைவன் என்று கருதி தனியே மதிக்கப்படுவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நீதி வழங்கி மக்களை காக்கும் அரசு மக்களைக் காக்கும் கடவுள் என்று கருதப்படும். கலைஞர் விளக்க உரை. நீதிநெறியுடன் அரசு நடத்தி மக்களை காப்பாற்றும் ஆட்சியாளன்தான் மக்களுக்கு தலைவன் எனப் போற்றப்படுவான். முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கிரை என்று வைக்கப்படும் முயூவ விளக்க உரை. நீதிமுறை செய்து குடிமக்களை காப்பாற்றும் மன்னவன் மக்களுக்கு தலைவன் என்று கருதி தனியே மதிக்கப்படுவான்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. நீதி வழங்கி மக்களைக் காக்கும் அரசு மக்களைக் காக்கும் கடவுள் என்று கருதப்படும். கலைஞர் விளக்க உரை. நீதிநெறியுடன் அரசு நடத்தி மக்களைக் காப்பாற்றும் ஆட்சியாளன்தான் மக்களுக்குத் தலைவன் எனப் போற்றப்படுவான். முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கிறை என்று வைக்கப்படும் முயூவ விளக்க உரை. நீதிமுறை செய்து குடிமக்களைக் காப்பாற்றும் மன்னவன் மக்களுக்கு தலைவன் என்று கருதி தனியே மதிக்கப்படுவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நீதி வழங்கி மக்களைக் காக்கும் அரசு மக்களைக் காக்கும் கடவுள் என்று கருதப்படும். கலைஞர் விளக்க உரை. நீதிநெறியுடன் அரசு நடத்தி மக்களைக் காப்பாற்றும் ஆட்சியாளன்தான் மக்களுக்கு தலைவன் எனப் போற்றப்படுவான். முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கிறை என்று வைக்கப்படும் முயூவ விளக்க உரை. நீதிமுறை செய்து குடிமக்களைக் காப்பாற்றும் மன்னவன் மக்களுக்கு தலைவன் என்று கருதி தனியே மதிக்கப்படுவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நீதி வழங்கி மக்களைக் காக்கும் அரசு மக்களைக் காக்கும் கடவுள் என்று கருதப்படும். கலைஞர் விளக்க உரை. நீதிநெறியுடன் அரசு நடத்தி மக்களைக் காப்பாற்றும் ஆட்சியாளன்தான் மக்களுக்கு தலைவன் எனப் போற்றப்படுவான். முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கிறை என்று வைக்கப்படும் முயூவ விளக்க உரை. நீதிமுறை செய்து குடிமக்களைக் காப்பாற்றும் மன்னவன் மக்களுக்கு தலைவன் என்று கருதி தனியே மதிக்கப்படுவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நீதி வழங்கி மக்களைக் காக்கும் அரசு மக்களைக் காக்கும் கடவுள் என்று கருதப்படும். கலைஞர் விளக்க உரை. நீதிநெறியுடன் அரசு நடத்தி மக்களைக் காப்பாற்றும் ஆட்சியாளன்தான் மக்களுக்கு தலைவன் எனப் போற்றப்படுவான். முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கிறை என்று வைக்கப்படும் முயூவ விளக்க உரை. நீதிமுறை செய்து குடிமக்களைக் காப்பாற்றும் மன்னவன் மக்களுக்கு தலைவன் என்று கருதி தனியே மதிக்கப்படுவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நீதி வழங்கி மக்களைக் காக்கும் அரசு மக்களைக் காக்கும் கடவுள் என்று கருதப்படும். கலைஞர் விளக்க உரை. நீதிநெறியுடன் அரசு நடத்தி மக்களைக் காப்பாற்றும் ஆட்சியாளன்தான் மக்களுக்கு தலைவன் எனப் போற்றப்படுவான்.